வணக்கம் என் அன்பு சொந்தங்களை. நாங்கள் தற்போது வெளியிடக்கூடிய இந்த வரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்கிறார். வயது இருபத்தி ஏழு, துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஐம்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி எட்டு. இவருக்கு ஐடி அல்லது பிஇ எம்இ நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கிற கவரநாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவர் கேட்ட மணமகன் விரைவில் விரைவில் வந்து இவர் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். அன்பு சொந்தங்களே, இனிமேல் வந்து இந்த மாதிரி தான் வருங்க. இந்த ஃபோட்டோ இந்த ப்ளூவில் போட்டுட்டு அந்த முகம் மட்டும் இது பண்ணுற மாதிரி சூழ்நிலை தான் வரும். காரணம் அது வந்து எதுக்குங்கிற மாதிரி எங்களுக்கு மனசில் படுது. ஆகையால் வந்து இனிமேல் எந்த இதை நாங்கள் வெளியிட்டாலும் அதை வந்து முகத்தை இது பண்ணி தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது நமது இனத்துடைய பெண்கள் என்பதன் காரணத்துக்காக நீங்கள் வந்து அதை வந்து பெரிதாக எடுத்துக்கலாம். இதுக்கான ஒரு இது வந்து ஒரு ஜாதகம் எழுபது ரூபா, பத்து ஜாதகம் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வாரம் மட்டும் நீங்கள் பெற்று நேரடியாக பெண் வீட்டார் தொடர்பு கொண்டு பேசி உங்கள் திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. வணக்கம்.